வணக்கம் மக்களே! சூப்பரான ஒரு வளட்டலா இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. மார்க்கெட் ஓப்பனிங்லேருந்தே மேலேயும் கீழயும் பார்த்தீங்கன்னா ரோலர் கோஸ்டர் ரைடு நம்மளை கூட்டிகிட்டு போயிருக்கு. பட் இந்த டே உண்மையாக யாருக்கான டேன்னு பார்த்தா ஆப்ஷன் பையர்ஸ்க்கான டே அப்படின்ட்டு நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லலாம். ஏன்னா இந்த வளட்டலை யூஸ் பண்ணக்கூடிய ஒரே ஒரு குரூப் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் பையிங் குரூப்பாக தான் இருக்கும். அதில் எந்தவித டவுட்டும் வேண்டாம். So expiry day zero to hero அப்படின்ட்டு இன்றைக்கி பட்டை கிளப்பியிருப்பாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இன்னும் எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் டேட்டா வரல. நாளைக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்றுன்னா நம்ம பார்ப்போம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் மோட்டார் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த டிவிஎஸ் மோட்டார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பலருக்கும் பார்த்தீங்கன்னா என்ன இது எப்போவுமே ஓவர் வேல்யூடாகவே இருக்குது அப்படின்னு கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டி ஒன் அதுக்கு முன்னாடியிலிருந்து கூட இது ரொம்பவே காஸ்ட்லியான பங்காக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் லோ வேல்யூவில் இந்த பங்கு இருந்ததே இல்லை. பட் இருந்தும் நல்ல ஒரு க்ரோத் இந்த பங்குல ஏற்பட்டுட்டு இருக்கு. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா இந்த ரிசல்ட்லேயே நமக்கு தெரியும். ஸோ இந்த குவார்ட்டரில் அவங்களுடைய பேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இயர் ஆன் இயருக்கு வந்து வளர்ந்துருக்கு. எட்நூத்தி முப்பத்தி மூணு கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ், அருமையான ஒரு வளர்ச்சியை டிவிஎஸ் மோட்டார் பார்த்தீங்கன்னா நம்ம கண் முன்னாடி வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ தவற விட்ட ஒரு பங்குன்னே சொல்லலாம். அதற்கான ரீசனை நான் வந்து இந்த ரிசல்ட்டை டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போது டிவிஎஸ் மோட்டாரோட பர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்ப்போம். கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பி கிட்ட இருக்கும். ஸோ இந்த ஹீரோ மோட்டார் காப் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். பஜாஜ் ஆட்டோ கூட இந்த அளவுக்கு வேல்யூவேஷன் இல்லை. பட் இந்த டிவிஎஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஹை வேல்யூவில் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற ஒரு வளர்ச்சி இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுகிட்டே தான் இருக்குது. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரெவன்யூ அண்டு ப்ராஃபிட் ரெண்டுமே ரொம்பவே நல்லாவே க்ரோ ஆகிட்டு இருக்கு. வெறும் இந்த பேண்ட், இந்த ரெவன்யூ இது எல்லாத்தையும் நம்ம அந்த சைடு ஒதுக்கி வச்சுட்டு ரியல் டைம் பர்ஃபார்மன்ஸ் இவங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அருமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஜூபிட்டர் என்னைக்கு விட்டாங்களோ அன்னிலேருந்து இவங்க ரேஞ்சே மாறிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஜூபிட்டரோட சேல் சூப்பராக போயிட்டு இருக்கு. அப்புறம் அதே மாதிரி ஸ்கூட்டர் செக்மெண்ட்ல டிவிஎஸ் இப்போ ரொம்ப நாளாக ரெண்டாவது பொசிஷனில் தான் நீடிச்சு இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட்டில் ஹோண்டா இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் வெறும் மூன்றரை லட்சத்துலேருந்து வெறும் நாலு லட்சம் வண்டி வரைக்கும் தான் ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட். இன்னும் சில வருடங்களில் இல்லை இன்னும் சில மாதங்களில் அந்த ஹோண்டாக்கு டஃப் கொடுக்க மாதிரியான ஒரு வளர்ச்சியை டிவிஎஸ் மோட்டார் அடைவாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா ஒரு பக்கம் ஈவியில் நல்ல ஒரு க்ரோத்தை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹோண்டா வரும்போது ஓகே ஹோண்டா வந்து ஈவியை தூக்கி சாப்பிட்றோம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அட்ட ஃப்ளாப் ஆச்சு இந்த ஹோண்டா மோட்டாரோட ஈவி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது ஹோண்டா மோட்டாரோட ஸ்கூட்டர் சேல்ஸ் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஹோல்சேலில் இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபஸ்ட் ஹாஃபில் வெறும் பதினாலு லட்சத்தி வெறும் சொல்லக்கூடாது பதினாலு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம் யூனிட் விற்றுருக்காங்க. ஆனால் டிவிஎஸ் பார்க்கும்போது பத்து லட்சத்தி எண்பதாயிரம் யூனிட் விற்றுருக்காங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நெருங்கி வந்து வந்துட்டாங்க டிவிஎஸ் மோட்டார். ஸோ விரைவில் அடிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இயர் ஆன் இயர் சேஞ்சில் நைன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஹோண்டாவோட சேல்ஸ் டிக்ளைன் ஆயிருக்கானா, டிவிஎஸோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா வளர்ந்துருக்கு. மார்க்கெட் ஷேர் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல ஹோண்டாக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம் இருந்தது, டிவிஎஸ்க்கு இருபத்தி நாலு சதவீதம் இருந்தது. ஆனால் இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஹோண்டாவோட மார்க்கெட் ஷேர் முப்பத்தெட்டு சதவீதமும் டிவிஎஸோட மார்க்கெட் ஷேர் இருபத்தொம்போது சதவீதமுமா இருக்குது. ஸோ ஒரு பக்கம் ஹோண்டாக்கு டிக்ளைன் ஆகுது, இன்னொரு பக்கம் டிவிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து அடைஞ்சிட்டு இருக்கு. இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் மோட்டாரோட ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் சஸ்டெயின் ஆகும்னா இவங்களுடைய க்ரோத் சஸ்டெயின் ஆகிற வரைக்கும் வேல்யூவேஷன் சஸ்டெயின் ஆகும். ஸோ ஒன்ஸ் இவங்களுடைய க்ரோத்து பார்த்தீங்கன்னா மாடரேட் ஆகுது, ஸோ இதுக்கு மேலே ஒரு வளர்ச்சி போகிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அப்போ இந்த பங்குல கண்டிப்பாக வேல்யூவேஷன் கரெக்ஷன் வந்து ஏற்படும். பட் அதெல்லாம் நடக்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு தெரியல. இல்லை சந்தை ரொம்பவே இந்த பங்கை வந்து அதாவது சந்தையே ரொம்ப வந்து மோசமாக இருந்ததுன்னா அப்போ இந்த பங்கும் வந்து தப்பிக்காது அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணுவோம். ஸோ இந்த பங்கு ஒரு டுவெண்ட்டி ஒன் அந்த டைமில் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட இருந்தது. அப்போது இதோட பிஇ ரேஷியோ ரொம்பவே வந்து அதிகம். ஸோ அந்த டைமில் நானும் பிஇ ரேஷியோக்கெல்லாம் முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதுவும் இந்த குறிப்பாக இந்த டிவிஎஸ் மோட்டார் பற்றி பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து ஓப்பனாக வந்து கொடுத்தாங்க. ஸோ இது ரொம்ப ஓவர் வேல்யூட் ஸ்டாக், இந்த பங்கு வந்து கரெக்ட் ஆகும், இந்த பங்கு கிராஷ் ஆகும் நல்லா அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வந்து பேசினாங்க. நான் வந்து Short அடிச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு பெரிய இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வந்து சொன்னாங்க. இதில் அதுக்கு சில காரணங்களை சொன்னாங்க. ஸோ பங்கு சரியும்னாங்க. பட் அது எதுவுமே நடக்கலை. Short அடித்து யார் அடித்தாங்க அப்படின்ட்டு அந்த டைமில் தொடர்ந்து மார்க்கெட்டில் இருந்தவங்களுக்கு ரொம்ப நல்லாவே வந்து தெரியும். புதுசாக வந்தவங்களுக்கு டெஃபினட்டாக வந்து தெரியாது. ஸோ யார் இந்த டிவிஎஸ் மோட்டாரில் Short அடித்தாங்கன்ட்டு. பட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து இப்போது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் டிவிஎஸ் மோட்டார் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ Short அடிச்சேன்னு சொன்ன நபர் அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு வெளிப்படையாக சொல்லலை. Short அடிச்சேன்னு சொல்லும்போது ரொம்பவே பெருமையோடு வந்து சொன்னாங்க. ஸோ எல்லாம் தெரிஞ்ச நபராட்டம் வந்து வந்து பேசுனாங்க. பட் அதுக்கப்புறம் இதோட வளர்ச்சியை பார்த்துட்டு அப்படியே சத்தம் இல்லாமல் இந்த டிவிஎஸை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஸோ பழைய ஆட்களுக்கு டெஃபினட்டாக தெரியும். ஸோ அந்த டைமில் அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பார்த்து நானும் வந்து பல தவறுகளை வந்து பண்ணியிருக்கேன். ஏன்னா நமக்கு ஒரு பெரிய ஆட்கள் வந்து சொல்லும் போது நம்ம அந்த டைமில் கொஞ்சம் வந்து இன்னும் ஒரு பெரிய ஊறி போகலைன்னு சொல்லலாம் பங்கு சந்தையில். ஸோ அப்போ வந்து நம்ம ஓகே நம்ம மேபி இது ஏதோ தவறான ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அப்போ லாஸ் ஆயிருமே அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. அதே மாதிரி இந்த பிஇ ரேஷியோ கொஞ்சம் இந்த பிஇ ரேஷியோவை பார்த்து முதலீடு பண்ணுறதே எனக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயமா ஆறுனதுக்கான காரணம் ஸோ முன்னே நான் பண்ண தவறுகள் தான். ஸோ இந்த பிஇ ரேஷியோங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. பட் அதை எப்போ பார்க்கணுமோ அப்போ வந்து நம்ம கரெக்டாக பார்க்கணுமே தவிர அதுவும் எதை கூட எல்லாத்தையும் பார்க்கும்போது இதுவும் ஒன் ஆஃப் the ஒரு ஒரு மெட்ரிக்காக வச்சு தான் நம்ம பார்க்கணும். ஸோ ஜஸ்ட் வந்து பிஇ ரேஷியோ பத்தில் இருக்குது பதினஞ்சில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக கண்மூடித்தனமாக அந்த பங்கை வாங்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட் எனக்கு கற்றுக் கொடுத்துருச்சு. பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விலையை வந்து கொடுத்து தான் ஆகணும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக நம்ம மார்க்கெட்டில் விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம பணத்தை தொலைக்க மாட்டோம். ஸோ ஃப்யூச்சரில் ஒரு நல்ல இடத்துலையும் இருப்போம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நம்பிக்கை.
ஸோ நீங்களும் தொடர்ந்து புதுசாக வந்தவங்களா இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிறத நல்லா கூர்ந்து கவனிங்க. பழசை வந்து தயவு செஞ்சு வந்து மறக்காதீங்க. ஏன்னா பழசு தான் உங்களுக்கு பலவிதமான அனுபவங்களை கற்றுக் கொடுத்துருக்கோம். அந்த அனுபவத்தை நம்ம மறந்துட்டோம்னா ஸோ மார்க்கெட்டில் சர்வைவ் ஆகுறது ரொம்ப கஷ்டம். ஸோ மறக்காமல் கரெக்டாக பார்த்தீங்கன்னா விஷயங்களை உள்வாங்கிட்டு வேலையை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்குங்கிறத இந்த இடத்துல சொல்லிட்டு அடுத்த டாப்பிக்குள்ளே நம்ம போவோம். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது ஜனா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சதவீதம் இறங்கியிருக்கு. ஸோ இந்த யூனிவர்சல் அதாவது நார்மல் பேங்க்கோட அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க ஜனா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்குக்கு. ஸோ இதனால் ஜனா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சரிவை பார்த்தீங்கன்னா சந்திச்சிருக்கு. ஸோ அடுத்தது ஆயில் இந்தியா கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ ஆயில் இந்தியா பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் வந்து ரெண்டு கம்பெனியில் பணத்தை வந்து போட்டிருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து டிவிடெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு முந்நூறு மில்லியன் டாலர் டிவிடெண்ட் வந்து இந்த ஆயில் இந்தியாவுக்கு வர வேண்டியது இருக்குது. பட் ஆயில் இந்தியாவுக்கு ஸோ இந்த டிவிடெண்ட் வந்து வராமல் இருக்குது ரஷ்யன் கம்பெனிஸ் கிட்ட இருந்து. என்ன ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஸோ இப்போ யூஎஸ் பார்த்தீங்கன்னா சாங்ஷன் போட்டிருக்காங்க ரஷ்யா மேலே. ஸோ அதனால் பணம் பார்த்தீங்கன்னா அங்கே லாக் ஆகிருக்கு. என்னைக்கு இந்த ஆயில் இந்தியாவுக்கு இந்த பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். பட் என்றைக்குனாலும் கிடைச்சிடும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஸோ எவ்வளோ நாளைக்கு இந்த சாங்ஷன் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது ஸோ டாடா கேபிட்டலோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் ஃப்ளாட்டாக இருக்குது. இயர் ஆன் இயரில் வெறும் ரெண்டு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லாபம் உயர்ந்திருக்கு. ஆயிரத்தி தொண்ணூற்றேழு கோடி ப்ராஃபிட்டும் இந்த குவார்ட்டரில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் எல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. டபுள் டிஜிட் க்ரோத்தை கொடுத்துருக்கு. Net interest income double digit க்ரோத்தை கொடுத்துருக்கு. ஸோ மற்ற செக்மெண்ட் நல்லா இருக்குது. பட் பேட் பார்க்கும்போது டாடா கேபிட்டலுக்கு ஃப்ளாட்டாக வந்திருக்கு. பட் இந்த ஒரு வேல்யூவேஷனில் இருக்கக்கூடிய கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் ஃப்ளாட்டாக இருந்ததுன்னா சந்தைக்கு அது பிடிக்காது. மேபி இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா ஃபினான்ஸ் பங்கும் ஒரு ஏற்றத்தை கொடுக்குது. ஸோ இதுவும் மேபி கொடுத்தாலும் கொடுக்கலாம். பட் இப்போதைக்கு ஐபிஓ ப்ரைஸ் இருக்குது. பட் இந்த மாதிரி க்ரோத் இல்லாத பங்குல முதலீடு பண்ணுறது இந்த வேல்யூவேஷனில் பண்ணுறது ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம் அப்படிங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும் நண்பர்கள். அடுத்தது M and M financial. So இது ஒரு அண்டர் பர்ஃபார்ம் ஸ்டாக். இது என்கிட்ட இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இப்போவும் ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்குது. பட் பெரிய ஒரு வளர்ச்சியெல்லாம் கொடுக்கல. ஏபி கேபிட்டல் எல்லாம் டபுள் the ரிட்டர்னை கொடுத்துருச்சு. ஆனால் இது அது கூடயே தான் வாங்கினேன். அது பார்த்தீங்கன்னா அப்படியே ஆறாம் கிளாஸ்லேயே இருக்கான் அவன், ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ்ன்ட்டு பன்னெண்டாம் கிளாஸுக்கே போயிட்டான் ஏபி கேபிட்டல். ஸோ என்னைக்கு போவான்லாம் தெரில. பட் அது வரைக்கும் காத்திருக்கிறதுக்கான பொறுமை இல்லை. இந்த இடத்துல சீக்கிரமாக நான் ப்ராஃபிட் புக் பண்ணுவேன். அதுக்கு உதவியாக இந்த குவார்ட்டர் ரிசல்ட் ஒரு நல்ல ரிசல்ட்டாக எம்என்எம் ஃபினான்ஷியலுக்கு அமைஞ்சிருக்கு. நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ரெவன்யூவாக வந்து பண்ணியிருக்காங்க. ஃபோர்டீன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லாபம் உயர்ந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் ஐநூற்றி அறுபத்தொம்போது கோடி, ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா லாபம் உயர்ந்திருக்கு. அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் பதிமூணு பர்சன்ட் உயர்ந்திருக்கு. ஸோ டிஸ்பர்ஸ்மெண்ட் பார்க்கும்போது ஒரு த்ரீ பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ யார் எந்தெந்த செக்மெண்ட்டுக்கு அதிகமாக லோன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு கோடி கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரீ ஓனடு செகண்ட் ஹேண்ட் வண்டிகளுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு கோடி, கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு கோடி, டிராக்டருக்கு பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு கோடி. ஸோ இந்த டிராக்டருக்கு கொடுத்த லோன் தான் அதிகப்படியாக எம்என்எம் ஃபினான்ஷியலில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ எஸ்எம்இ ஒரு பன்னெண்டு சதவீதம் வெறும் எழுநூறு கோடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ், விரைவில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் வந்து கிடச்சிதுன்னா அப்பாடா சாமி நீ போயிட்டு வாடா ராசா அப்படின்ட்டு கொடுத்துட்டு ஸோ அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிசிஷன் எடுக்கலாம். ஸோ நண்பர் எம்என்எம் பற்றி கேட்டுட்டு இருந்தாங்க. நானும் அப்பப்போ வந்து பேசுகிறேன், அப்டேட் வரும்போது தான் பேச முடியும். டெய்லி வந்து நம்ம இதை டிஸ்கஸ் பண்ண முடியாது. இன்றைக்கி பேசியிருக்கேன், பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஃபர்மேஷனை கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்தது எல்டிஐ மைண்ட்ரி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் கம்பெனி கிட்ட இருந்து ஒரு டீலை வந்து வின் பண்ணியிருக்காங்க. மல்டி இயர் டீல்னு சொல்லலாம். எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி மதிப்பிலான டீல். என்ன கம்பெனி அப்படின்ட்டு பேரை எல்டிஐ மைண்ட்ரி பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு மறுத்திருக்காங்க. பட் இது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இந்த எல்டிஐ மைண்ட்ரியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்கு இந்த குவார்ட்டரில் ஹையஸ்ட் எவர் நெட் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி பதினெட்டு கோடி இந்த குவார்ட்டரில் லாபமாக இருக்குது. ஸோ இதுதான் இவங்களுடைய ஹையஸ்ட் குவார்ட்டர்லி ப்ராஃபிட்டாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ முந்நூற்றி மூணு கோடி போன வருஷம் இதே குவார்ட்டரில் பண்ணியிருக்காங்க. ஸோ கம்பேர் பண்ணும்போது ஒரு நாலு ஒரு அஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ பெரிய ஒரு வளர்ச்சி இந்த டிஎம்பிலலாம் வந்து ஏற்படலை. பட் இந்த மாதிரி பெரிய வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறதுக்காக இது ஒரு ஒரு இந்த வங்கி இல்லை, ஒரு சிக் வங்கி இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஸோ இந்த மாதிரி வேகமான வளர்ச்சியை அவங்க காட்டாமல் இருக்காங்கன்னா ஸோ ஸ்டெடியான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க. பேங்க் பார்த்தீங்கன்னா திவாலாகக்கூடிய நிலைமை இல்லை, ரொம்ப ஒரு கஷ்ட காலத்துக்கு என்பிஏ அதிகமாகிற மாதிரியான நிலைமை இந்த மாதிரி பங்குகளுக்கு வந்து வராது. ஏன்னா இவங்க கொடுக்கக்கூடிய லோன் ரொம்பவே செக்யூராக வந்து இருக்கும். அதனால பேங்க் தொடர்ந்து ஸ்லோவாக ஒரு ஸ்டெடியான ஒரு க்ரோத்தை கொடுப்பாங்க. நான் கூட வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கு இதை பிடிக்கலாம்னு நினச்சேன். பட் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வங்கி பங்குகள் எல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. கூடவே சேர்ந்து இதுவும் ஒட்டிட்டு இப்போ பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பார்ப்போம் ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு நமக்கு அப்கமிங் டேஸில் வந்து ஏற்படுதா அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட்டிகாரு கிட்ட இருந்து ஒரு அப்டேட். என்ன அப்டேட்னா, ஸோ இப்போது ரெட்டிகாருக்கு வந்து இந்த ரெவ்லிமிட்டோட மார்ஜின் பார்த்தீங்கன்னா முடிய போகுது, அவ்வளோதான். இனி இப்போ யூஎஸோட நம்ம ரெவன்யூ பார்த்தோம், ரொம்ப நல்லா பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருந்தது. ரீசன் ஸோ இந்த ரெவ்லிமிட்டோட மார்ஜின் எரோஷன் தான். ஸோ இன்னும் அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா, அதாவது அடுத்த குவார்ட்டரோட மார்ஜின் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஹெவியான காம்படிஷன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பேச்சு தான் போயிட்டு இருக்கு. பட் இந்த ரெட்டிகாருக்கெல்லாம் பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா கூடுதலாக பார்த்தீங்கன்னா கனடாவில் வந்து இவங்க செமக்ளூடைடை லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த இடத்துல இருந்து ஓரளவு நல்ல ரெவன்யூவை டாக்டர் ரெட்டி வந்து அடைவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் மூவராக பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டி தான் கனடாக்குள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. இது ரெட்டிகாருக்கு ஒரு நல்ல செய்தி. அடுத்தது ஸோ ஒரு கேன்சர் ட்ரக்கையும் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறாங்க. இது யூஎஸ்லேயும் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இதை ஆஃப்செட் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இந்த செமக்ளூடைடு என்னைக்கு இவங்க யூஎஸ்ல வந்து ஜெனரிக்கை இவங்க ஃபஸ்ட்டாக லான்ச் பண்ணுறாங்களோ, நாட்கோ கூட சேர்ந்து பண்ணுறாங்களோ, அந்த டைமில் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இன்னும் ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் அதற்கான டைம் இன்னும் ரொம்ப இருக்குது. ஸோ இப்போவே நம்ம எப்படி அவசரப்பட முடியும்? வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இந்த பங்கு போன தீபாவளிக்கு நான் வந்து வாங்கினேன். ஸோ எத்தனை பேர்த்துக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல, நானே வந்து சொல்கிறேன். அப்போ வந்து ரொம்ப பெரிய குவான்டிட்டியெல்லாம் வாங்கலை, அதுவும் பலருக்கும் தெரியும் நான் நினைக்கிறேன். ஸோ ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு டவுன்ஃபால் வந்தப்போ திரும்ப கம்மியான குவான்டிட்டி தான் இதில் வாங்கினேன். என்ன ரீசன்னா இந்த பங்கு என்கிட்ட இல்லை. அதனால் ஓகே ஒரு கரெக்ஷனை கொடுக்குதுன்ட்டு ஒரு ரெண்டு டைம் இப்போவும் ரொம்ப ஸ்மால் குவான்டிட்டி தான் ரெட்டிகாரில் வந்து வச்சுருக்கேன். ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே ப்ரைஸில் தான் இருக்குது. ஒரு வருஷத்தில் எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா ரெட்டியில் நடக்கலை. பட் ஸ்ப்ளிட் ஆனதுக்கப்புறம் இந்த ரெட்டி டபுள் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு பரப்புரை அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இருந்தது. பட் அப்படிலாம் ஆகாது அப்படின்னு தெரியும். ஏன்னா இந்த ஸ்ப்ளிட்டோ இல்லை போனஸோ வந்து கொடுக்கறது கொடுத்தா எல்லாம் பிஎஸ்யூ பங்குகள் மாதிரி ராக்கெட்லலாம் போயிடாது. மோஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ப்ரைவேட் செக்டர் பங்குகள் எல்லாமே இந்த ஸ்ப்ளிட் போனஸ்க்கு அப்புறம் ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆமையாட்டம் ஒரே இடத்துல இருந்துட்டு இருக்கும். ஸோ அப்படி தான் இந்த ரெட்டிகாருலையும் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. பட் தரமான பங்கு, அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஸோ திரும்ப நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் இடப்பட்ட டைமில். ஏன்னா செமக்ளூடைடோட க்ரோத் எல்லாம் உடனே இந்த இடத்துல வந்து இதாகாது. பட் இருந்தாலும் இது ஒரு டைவர்சிஃபைடு ஒரு ஸ்டாக்கு. ஸோ இதில் யூஎஸோட வருமானம் பாதிக்கப்பட்டாலும் குளோபலாக இவங்க நிறையா கண்ட்ரியில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இது பெரிய அளவுக்கு இவங்களை பாதிக்காதுன்னு நான் நம்புகிறேன். ஸோ ஆனால் நாட்கோக்கு அப்படி இல்லை. அதனால் அந்த பங்குல இன்னும் வெயிட் பண்ணுறேன். என்கிட்ட ஆல்ரெடி பங்கு இருக்குது. ஸோ அதனால் நான் தைரியமாக பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அடுத்த ஒரு டிப் வரும்ன்ட்டு. அதே மாதிரி நாட்கோ ஒரு நல்ல ஒரு க்ரோத்தையும் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் சரியான நேரத்துக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரியான நேரம் கிடைக்கும் போது டெஃபினட்டாக நாட்கோவில் அள்ளி போடுவேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே மாதிரி வாய்ப்பு வரும்போதும் கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். மேபி வாய்ப்பு வராமல் கூட வந்து போகலாம். பட் நான் அதுக்காக வந்து வெயிட் பண்ணுறேன். ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணால் ஒன்று மிகப்பெரிய ஒரு உச்சாணி கொம்பு போகிற அளவுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். இல்லை சம்டைம்ஸ் வாய்ப்பே கிடைக்காம போகலாம். வாய்ப்பே கிடைக்காம போகிறனால எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. என் பணம் எங்கிட்ட தான் இருக்க போகுது. வேற ஒரு வாய்ப்பில் நான் போட்டுக்குவேன். இதே சமயத்தில் போட்டுட்டு அங்கேருந்து அது கீழே இறங்குச்சுன்னா ஸோ அது மிகப்பெரிய ஒரு தவறான முடிவாக இருக்கும். என்னுடைய கேபிட்டல் கீழே இறங்கி ரொம்ப நாள் அப்படியே வந்து படுத்து கிடக்க கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு முடிவாக இருக்குது. அதுவும் கண்ணுக்கு எதிராக தெரிகிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்துல நான் பொறுமை காக்கிறேங்கிறதையும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் குளோபல் அப்டேட்டுன்னு பார்த்தா ஏஎம்டிட்டேருந்து ஒரு அப்டேட்டு. ஏஎம்டி பார்த்தீங்கன்னா இப்போ யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரெண்டு சூப்பர் கம்ப்யூட்டரை பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணி கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதோட டீல் ஒர்த்து பார்க்கும்போது ஒரு ஒன் பில்லியன் டாலர் டீல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஎம்டி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாசிட்டிவ் நியூஸை வாரி வழங்கிட்டு இருக்காங்க. பங்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு.
ஆனால் இப்போ நம்ம கஸ்டம் சிப்பை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கஸ்டம் சிப் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். உடனே பாதிக்காது, பட் ஃப்யூச்சரில் டெஃபினட்டாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் ஏஎம்டி நியர் டேர்மில் ஒரு நல்ல க்ரோத் இருக்குங்கிறது தான் மார்க்கெட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணது, வரக்கூடிய செய்தியும் நமக்கு உணர்த்துது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேர்ல்பூலோட குளோபல் ரிசல்ட். ஸோ வேர்ல்பூல் நம்ம மார்க்கெட்டில் மட்டும் இல்லை, யூஎஸ் மார்க்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு தான் வந்து இருந்துகிட்ருக்கு. பட் இந்த குவார்டர் ரிசல்ட் நல்லா இருக்குது. வேர்ல்பூலை பொறுத்த வரைக்கும் எஸ்டிமேஷனை பார்த்தீங்கன்னா பீட் பண்ணியிருக்கு வேர்ல்பூல். பட் இருந்தாலும் அவங்களுடைய வருமானம் எல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிட்டு தான் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த சார்ட் வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன், இதில் மிஸ் ஆயிடுச்சு போல். ஸோ இப்போது வேர்ல்பூலோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ரெவன்யூ நாலு பில்லியன் டாலராக இருக்குது. இது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ இபிஎஸ் பார்த்தீங்கன்னா எஸ்டிமேட்டை விட அதிகமாக இருந்தாலும் ஸோ இதுவும் பெரிய ஒரு வளர்ச்சி இல்லை. ஆனால் இந்த வேர்ல்பூல் கிட்டத்தட்ட ஒரு எட்டு சதவீத டிவிடெண்டை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கு. ஆனால் இன்னொரு ஒரு கெட்ட செய்தி என்னன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் வேர்ல்பூல் பார்க்கும்போது டிவிடெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு ஒன்னே முக்கால் டாலர் கிட்ட பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருந்தாங்க. கரெக்டாக ஒன்னே முக்கால் டாலர். இப்போ வெறும் தொண்ணூறு சென்ட் தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால அவங்க டிவிடெண்டை வந்து குறைச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு க்ளீனாக வந்து தெரிய வருது. ஸோ இந்த டிவிடெண்டை குறைக்காம வச்சிருந்தா ஸோ இன்னும் ரொம்ப ஒரு அட்ராக்டிவான ஒரு வேல்யூ பையிங்காக இந்த பங்கு இருக்கும். கிட்டத்தட்ட பத்து சதவீதத்துக்கு மேலான ஒரு டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வேர்ல்பூலில் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கும். பட் அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ இல்லை. ஸோ பங்கு இந்த நிறுவனம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ ஏஷியா மார்க்கெட்டில் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிறோம். ஏன்னா ஏஷியா மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்ஜி, சாம்சங் போன்ற நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப போட்டியை கொடுக்குறாங்க, சமாளிக்க முடியலன்ட்டு ஓப்பனாக பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க. இதுதான் வேர்ல்பூலில் பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டுருக்கு. ஸோ பங்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் கரெக்ஷன் ஆகுது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். கோவிட் லோ கிட்டே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த பங்கு இரநூத்தி எண்பது dollar, two eighty two seventy dollar கிட்ட, டூ சிக்ஸ்டி டாலர் கிட்ட இருந்தது வெறும் செவன்ட்டி ஃபைவ் டாலர் கிட்ட இருக்குது. அப்போ இருந்து கொரோனா டைமில் ஒரு ரெக்கவர் ஆகி டுவெண்ட்டி ஒன்லேருந்து கரெக்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆகிட்டே தான் வந்துருக்கு. ஸோ இந்த இடத்துல பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அதனால் இந்த பங்கில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ அதனால் வேறு பெஸ்ட்டு ஸ்டாக் கிடச்சா நம்ம பார்ப்போம். ஒரு நண்பர் நோவோ நார்டிஸ்கை கூட கேட்டிருந்தாரு. ஸோ நோவாவில் என்னோட ஆவரேஜ் ப்ரைஸை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் டாலர் என்னுடைய ஆவரேஜ் ப்ரைஸு. ஸோ இப்போது ஒரு ஃபிஃப்டி டூ டாலர் கிட்ட இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போவும் வந்து ஒரு அட்ராக்டிவான இடத்துல இருக்குது. என்றைக்கு வெடிச்சு சதருவான் அப்படின்றலாம் தெரியல. ஸோ ஒரு பக்கம் அவங்களுடைய அந்த பெண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. பெண்ணுன்னா அந்த வெயிட் லாஸ் பென்னு, இப்போ ஜென்ரிக் என்ட்ரி எல்லாம் வந்து வரும். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்க அடுத்த ஒரு ப்ராடக்ட்டுக்கு போகிறாங்க. ஸோ இவங்க தான் பெண்ணை உருவாக்குனாங்க மாத்திரையிலேருந்து. இப்போ திரும்ப இவங்களே பார்த்தீங்கன்னா மாத்திரைக்கு வந்து ஷிஃப்ட் ஆகுறாங்க. ஸோ அடுத்தது பெரிய ஒரு க்ரோத்து பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட்டில் இருக்கும். ஸோ அது ஈஸியாக கன்சியூம் ஆகுறதுனால எல்லாரும் வந்து அதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பெரிய ஒரு வருமானம் கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு மூவராக நோவா நார்டிஸ்க்கு அந்த வெயிட் லாஸ் ட்ரக்கை வந்து லான்ச் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு நல்ல செய்தி இந்த நோவாவை பொறுத்த வரைக்கும். ஸோ நோவா என்னை பொறுத்த வரைக்கும் அட்ராக்டிவாக தான் இருக்குது. ஸோ நானும் ஒரு ஃபிஃப்டி டாலர் கீழே வந்ததுன்னா ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கேன். ஏன்னா லாஸ்ட் ஒரு டிப்பில் கூட நான் வாங்கியிருக்கேன். ஸோ திரும்ப நெக்ஸ்ட் ஒரு டிப் நடந்தாலும் வாங்குறதுக்கு நான் ரொம்பவே தயாராக தான் வந்திருக்கேன். என்னோட ஆவரேஜ் ப்ரைஸ்லேருந்து இது இறங்கியிருக்கு. என் போர்ட்ஃபோலியோவில் அதிகப்படியான, அதாவது ரெண்டே ரெண்டு ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்கு. ஒன்று ஸ்டெலண்டிஸ், இன்னொன்று இந்த நோவா நார்டிஸ்காக வந்து இருக்குது. ஸோ ஸ்டெலண்டிஸ் கூட ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துருச்சு பிரேக் ஈவனுக்கு. இந்த நோவா நார்டிஸ்க் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொம்போது சதவீதம் பார்த்தீங்கன்னா எனக்கு நஷ்டத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ பார்ப்போம் விரைவில் இந்த பங்கு ஒரு ரெக்கவரை கொடுக்குமா அப்படின்ட்டு. கொடுக்கும் நான் நம்புகிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.